கங்கணபதய நம ஸ்ரீ குருபியோ நம அக்டோபர் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் கன்னியமாசம் பதிரபதம் புரட்டாசி முப்பத்தி ஒன்றாம் தேதி பிரை பிறை தேய்பிரை கிருஷ்ணபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரித்து வருஷ கார்காலம் மழைக்காலம் அயனம் ஆயனம் சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்பது திதி கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி காலை பதினொன்று பன்னிரண்டு வரை அதன் பின்னர் துவாதசி நக்ஷத்திரம் மகம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஏழு வரை அதன் பின்னர் பூரம் யோகம் சுப்ரம் காலை ஒன்று நாற்பத்தி எட்டு வரை அதன் பின்னர் பரம்யம் கரணம் பாலவம் காலை பதினொன்று பன்னிரண்டு வரை அதன் பின்னர் கௌலவம் இரவு பதினொன்று நாற்பத்தி இரண்டு வரை அதன் பின்னர் தைதுளை வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கரவாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஆறு முதல் ஐந்து ஐம்பத்தி ஒன்பது வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்பது முதல் ஏழு இரண்டு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பது முதல் பன்னிரண்டு பதினேழு வரை அமிர்த காலம் காலை பதினொன்று இருபத்தி ஐந்து முதல் ஒன்று ஆறு வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஏழு முதல் ஐந்து பதினைந்து வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி இரண்டு முதல் இரண்டு நாற்பது வரை கோதூழி முகூர்த்தம் மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்பது முதல் ஆறு பதிமூன்று வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பது முதல் பன்னிரண்டு பத்தொன்பது வரை சூரியராசி அக்டோபர் பதினேழாம் தேதி பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஐந்து வரை கண்ணி அதன் பின்னர் துலாம் சந்திரராசி முழு தினமும் சிம்ஹம் நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை காலம் காலை பத்து இருபத்தி ஆறு முதல் பதினொன்று ஐம்பத்தி நான்கு வரை யமகண்டம் பிற்பகல் இரண்டு நாற்பத்தி ஒன்பது முதல் நான்கு பதினேழு வரை குளிகை காலை ஏழு முப்பது முதல் எட்டு ஐம்பத்தி எட்டு வரை வெள்ளிக்கிழமை வாரசோலை மேற்கு மற்றும் தென்மேற்கு பன்னிரண்டு நாழிகை பரிகாரம் வெள்ளம் வெள்ளிக்கிழமை சுபகோரை, காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரஹோரை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை குருஹோரை பகல் ஒரு மணி முதல் நான்கு மணி வரை சுக்கிரன் புதன் மற்றும் சந்திரஹோரை மாலை ஐந்து முதல் ஆறு மணி வரை குரு ஹோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் ஆபரணம் அணிய தொழில் ஆரம்பம் செய்ய சுபம் பேச சிறந்த நாள் திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಕಂಡೆ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಾ ಅಸ್ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ವರ್ಷಋತ ಕನ್ಯಾ ಮಾಸೆ ಕೃಷ್ಣಪಕ್ಷೇ ಏಕಾದ್ಯಂಶುಭ அதன் பின்னர் வாசரவாசரயுக்தி பூர்வஃபல்குளநாமுக்தாலவநாமயுக்தினர் கௌலவகல விசேஷண विशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्यवीर्यविजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपालसिद्ध्यर्थं मम व्यवहार ఉద్యోగ అభివృద్ధి మంగళ సమస్తమ్యాప్త్యర్థం శరీరే వర్ధమానకాలు వర్ధిష్యమాన సకల రోగ పరిహార ద్వార క్షిప్ర ఆరోగ్య సౌఖ్యం సిద్ధ్యర్థం సద్గూరు అనుగ్రహసిద్ధ్యర్థం కులదేవత అనుగ్రహసిద్ధ్యర్థం గృహస్య ఆరాధ్యమాన దేవతా ప్రసాద దేవతసిద్ధ్యర్థం पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः